சார், இப்போ ரஜினி சார் வந்து அந்த காலத்துல வந்து மது பழக்கம் அதிகமா இருந்ததுனால தான் எனக்கு கிட்னி டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்பட்டோம். கிட்னியை பாதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாதிக்கப்படுதா?
ரஜினி குடிக்கிறத நான் பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் கரெக்டாக அந்த லெவலுக்கு வந்து நிறுத்திக்குவாங்க. இந்த தள்ளாடிக்கிட்டு ஆடுற விளையாட்டுலாம் கிடையாது. நாங்களே சொல்லிவிட்டோம், அவருக்கு வந்து டெய்லி வந்து ஒரு 2 பேருக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. இல்லாட்டி இப்போ வந்து விட்ராவல் சிண்ட்ரோம்னு வந்து கை காலெல்லாம் உதறலாம் ஆரம்பிச்சு எதுவுமே அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. கார்த்திக்கிட்ட வேற பொருள் பழக்கம் இருந்தது, அதனால தான் அவருக்கு வந்து குரல் போயிடுச்சு. குரல் போயிடுச்சு. பத்தால போக்கல சோக்கலை கத்தனம் பாரு சீக்கலை அந்த பாட்டெல்லாம் வார்த்தைகளே என்னன்னு புரியாது. போதைப் பொருள் போட்டதுக்கப்புறம் நடிக்கிறது, நடித்து முடிச்சுட்டு வந்த பிறகு அதே போதையோடு உறவும் கொண்டு வாங்க. அதில் என்ன இருக்குது? பிரபல நடிகர்கள் பல பேர் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாக தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாராயத்தில் வர்ற கிக்கு வந்து உங்களுக்கு வந்து வேறு எந்த போதை ஆங்கில யூரோப்பியன் ட்ரிங்க்ஸில் கிடைக்காது. விஸ்கி, பிராந்தி, ஜிம்மு, ரம்மு இதை இத்தனையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி குடித்தா கூட ஒரு அரை கப்பு சாராயத்துக்கு கொடுக்குற கிக்கு வராது. சினிமா இண்டஸ்ட்ரி எதுவாக இருந்தாலும் போதைன்னு வரும்போதே நீங்கள் முதல் ரவுண்டு தாங்க நீங்கள் டேஸ்ட் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் சாக்கடை தண்ணியை கொடுத்தா கூட குடிச்சு முடியுங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ சமீபத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருள் கேஸ்ல மாட்டி தற்பொழுது நீதிமன்ற காவலில் இருக்கார். இப்போ இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் சினிமா துறையில இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகள் கிட்டக்கவே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்பட முடியுது. அது மட்டும் அல்லாமல் இந்த நள்ளிரவு பார்ட்டிகள் இந்த மாதிரியான விஷயங்களும் தமிழ் சினிமாவில் ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி, இந்த போதை மூலியமா வாழ்க்கை தொலைச்ச நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்க யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நிறைய பேர் இருக்காங்க. போதைப் பொருள் சினிமாவெல்லாம் நீங்கள் சேர்த்தாதீங்க. நாடக கலைஞர்கள்லாம் நாடகத்தை நடிக்கும் போது தண்ணி அடிச்சுட்டு தான் வருவாங்க.
ஏன் சார் அப்படி பண்றாங்க?
விடிய விடிய நடிக்கணுங்க. தொண்டை தண்ணி போக காற்று, ஆமாம், தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு எல்லாம் பண்ணிட்டு தான் வருவாங்க.
தூக்கம் வராம இருக்கிறது.
காலையிலெல்லாம் அவங்க தூங்குவாங்க. அந்த காலத்தில் நாடகங்கள்லாம் அந்த தெருக்கூத்தெல்லாம் எப்படின்னாக்கா குத்து விளக்கு ஏற்றிடுவாங்க. அந்த காலத்தில் குத்து விளக்கு பெரிய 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 விளக்குகள் வச்சுக்க. அப்புறம் பெட்ரோமாக்ஸ் வந்ததுக்கும் பெட்ரோமாக்ஸ் உபயோகப்படுத்தணும். கதகளி நடனம்லாம் இன்றைக்கி வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சு அதுக்கு முன்னாடி தான் நடனம் ஆடுறாங்க. இன்னும் மாற்றவே இல்லை. அந்த எலக்ட்ரிக் லைட் அவங்க யூஸ் பண்ணுறதில்லை. அதனால் அதை ரெண்டாவது மைக்கு கைக்கெல்லாம் கிடையாது. தொண்டை தண்ணி போக கத்தணும். அவன் ஒரு 50 அடி தூரத்துக்கு ஜனங்க உட்காந்துருப்பாங்க. தொண்டை தண்ணி போக கத்தணும். முகபாவங்களுக்கு அங்கே வேலையே இல்லை, குரலுக்கு தான் வேலை. அதனால தான் சிவாஜி மேலே வந்த குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் நாடக நடிகராகவே இருந்தார், சினிமாவை வந்து அவர் பயன்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அதுக்கு அப்போ குரலையே பயன்படுத்துகிறாரு. அதனால் அந்த அந்த தொண்டை தண்ணி போக கத்துறது. அது மாதிரி நாதஸ்வர கலைஞர்கள்லாம் பல பேர் அந்த தண்ணி அடித்தா தான் அந்த ஊத முடியும். அந்த காற்று அப்போ தான் இழுத்து அந்த தம் கட்டி இது பண்ண முடியும். அதுக்கு இப்போ ஒரு போதை மருந்து, விஸ்கியோ பிராந்தி அந்த மாதிரி கள்ளோ ஏதோ குடித்தோம்னாக்கா அந்த சக்தி கிடைக்கும்னு அந்த காலத்துலேருந்து அவங்க நம்பினாங்க. மிலிட்ரியில் ஏங்க வந்து உங்களுக்கு வந்து பார் வச்சுருக்காங்க?
ஆனா அது மந்த்லி ஒன், வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிற கணக்குல தானே போகுது.
நீங்கள் வந்து மதுவிலக்கு இருந்த காலத்தில் வந்து நம்ம மிலிட்ரி சப்ளையில் தானே போய் வாங்கிட்டு இருந்தோம். அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா மிலிட்ரியில் இருக்கவங்க வந்து குடித்தாதான் கொலை பண்ணுற இது வரும். இல்லாட்டி போனால் ஐயோ அவனை சுடுறமேன்ற எண்ணம் வந்து சண்டையில் நிற்க முடியாது. அவனுக்கு அந்த எண்ணங்களே வரக்கூடாது. அதனால தான் குடிக்கிறது வந்து அவங்களுக்கு இதாக வச்சுருந்தாங்க. இராணுவத்தில் வந்து குடிக்கிறதுக்கு வந்து ஒரு இது அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் எல்லா அகில உலகத்திலையும். அதனால் சினிமான்றது இல்லை, அது கூத்தாக இருந்த காலத்துலையும் சரி, நாடகமாக மாறின காலத்துலையும் சரி, சினிமா வந்த காலத்துலையும் சரி, அது கலைஞர்கள்னாவே ஒரு டான்ஸ் பார்ட்டி இருந்தானாக்கா அந்த டான்ஸ் அந்த பெண்கள் வந்து கொஞ்சம் லேசாக தண்ணி அடிச்சுட்டு தான் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. தம் கட்டணும், மூச்சை இழுக்கணும், ஆடுறதை பார்த்து போடுறோம். எவ்வளோ கஷ்டமான விஷயம் தெரியுங்களா? கையை கால் விரல் அத்தனையும். பரதநாட்டியங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
விரல் இப்படி வச்சு இப்படி வச்சுக்கிட்டு இது பண்ணணும். விரல் முத்திரைகள், அப்புறம் கண்ணு, உடம்பு, கை கால் அத்தனையும் பயன்படுத்தணும். வேறு எந்த நாட்டு நடனத்திலும் முழு உடம்பை பயன்படுத்துறது இல்லை.
இப்போ சினிமாவில் 80களை பொறுத்த வரைக்கும் ரஜினி அவர்கள், கார்த்தி அவர்கள் இவங்க எல்லாமே வந்து அந்த போதைப் பொருள் விஷயத்துல வந்து, அதாவது மது அருந்துற விஷயத்துல வந்து கொஞ்சம் உச்சக்கட்ட நிலைமையில தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்லைம்மா, நான் ரஜினி குடிக்கிறத நான் பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் கரெக்டாக அந்த லெவலுக்கு வந்து நிறுத்திக்குவாங்க. இந்த தள்ளாடிக்கிட்டு ஆடுற விளையாட்டுலாம் கிடையாது. கார்த்திக்கிட்ட வேற பொருள் பழக்கம் இருந்தது. அதனால தான் அவருக்கு வந்து குரல் போயிடுச்சு. பத்தால போக்கிற சோக்கில் பச்சை கத்தனம் பாரு சீக்கில் அந்த பாட்டெல்லாம் வார்த்தைகளே என்னன்னு புரியாது. கடைசியில் அவர் குரல் போக ஆரம்பிச்ச பிறகு தான் அவர் நட்பியை நிறுத்தினார்.
ம்.
அவர் நல்ல நடிகர். அவருக்கு அந்த எல்லாமே மன அழுத்தங்கள் தான். ஒவ்வொருத்தருக்கும் மன அழுத்தங்கள் தான்.
இப்போ மது அருந்துறது, போதைப் பொருள் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளோட ஞாபக சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்த முறியடிக்க முடியும்ல?
ஞாபக சக்தி போகும் போகும்.
ம்.
இல்லை பழைய விஷயங்கள் இதெல்லாம் கண்டதெல்லாம் நினைவுக்கு வரும். நாக்கு குளறும், பேச்சு சரியாக இருக்காது. அதெல்லாம் வந்து போதைப் பொருள் அளவுக்கு மீறினீங்கன்னா போயிடும்.
அது இப்போ ஒரு நடிகர் பண்ணும்போது இப்போ டைலாக்கெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு பண்றதுலாம்.
அதை தான் சொல்கிறேன், அளவுக்கு மீறினீங்கன்னா ஒரு அளவுக்கு குடிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு தெம்பாக இருந்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிறேன். காஃபி குடிக்கிற மாதிரி தான்.
ம்.
அது மாதிரி நீங்கள் ஒரு பெக்கு அடிச்சுட்டு போயிட்டு இது பண்ணிங்கன்னா சுறுசுறுப்பாக பண்ணலாம்.
ஆனா காஃபி வயித்துக்கு போகுது.
வயிற்றுக்கு இதில் வந்து நேராக போகும். ஒலிம்பிக்கில் வர்றவங்களுக்கெல்லாம் டோப் டெஸ்ட் ஏன் பண்ணுறான்? டோப் டெஸ்ட்டுனாக்கா போதை மருந்து எடுத்துருக்கீங்களான்னு. போதை மருந்து போடும்போது சில எக்ஸ்ட்ராடினரி ஒர்க்கு வரும். மசில்ஸ் எல்லாம் நல்லா பயங்கரமாக வேலை செய்யும் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு. அதனால தான் அந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த போதைப் பொருளை எடுத்துகிட்டு உள்ளே போயிடுவாங்க. அதனால தான் அந்த டோப் டெஸ்ட் பண்ணி அந்த யூரினில் எடுத்து யூரினில் பார்த்தோம்னா க்ளீனாக தெரியுது, அதில் ஃபெயிலியர் ஆக்கிடுவாங்க. ஆனால் பட் அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, டோப் போட்டு அவன் ஓடி இருக்கான்ல, அதுவும் ஒரு சாதனை தானே. ஏதோ போட்டோ போடாமல் எல்லாருமே அவன் டோப் போட்டு ஓடட்டுமே, ஏன் தடுக்கிறீங்க? 100 மீட்டர் ஓட்டத்தை 10 செகண்டில் இது பண்ணவே முடியாதுன்னாங்க. ஹியூமா மனிதனால் முடியாதுன்னாங்க. போதைப் பொருளை போட்டு 9 செகண்டில் ஓடி காட்டிட்டான் ஒரு ஆள், பேர் மறந்துட்டேன்.
ஓகே. இப்போ சினிமாவிலையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை பயன்படுத்திக்கிட்டு உடலுறவு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுமே வந்து நடக்குது இல்ல, அது போதைப் பொருள் உட்கொள்.
போதைப் பொருள் போட்டதுக்கப்புறம் நடிக்கிறது, நடித்து முடிச்சுட்டு வந்த பிறகு அதே போதையோடு உறவும் கொண்டு வாங்க. அதில் என்ன இருக்குது? பிரபல நடிகர்கள் பல பேர் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாக தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் காலத்தில் பியு சின்னப்பா மிகப்பெரிய நடிகர். அவர் நண்பர்களோட பேசிக்கிட்டு வரும்போது வழியில் ரத்தம் வந்து எடுத்தான் இறந்தார். லிவர் ஃபெயிலியர், போதைப் பொருள் தான். சுருளிராஜன் நடிகர், காமெடி நடிகர் சுருளிராஜன் போதைப் பொருளில் தான் அவர் இதானார். கொண்டு போட்டாங்க, ஈரல் பூரா பழுதாகிடுச்சு, சிரோசிஸ் ஆஃப் லிவர், ஒன்றும் பண்ண முடியாது. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலாம் கை விட்டுட்டு ஜிஹெச்சில் தான் வந்து இறந்தார். அதெல்லாம் வந்து போதைப் பொருள் வந்து அளவுக்கு, அதாவது கட்டுப்பாடுக்கு இல்லாமல் குடிச்சுக்கிட்டிங்கன்னா அது ஏரலை பாதிச்சிடும். ஏரலை பாதிச்சிருச்சுன்னா இன்றைக்கி உள்ள நம்மக்கிட்ட மருந்து இல்லை, ஆங்கிலத்தில் மருந்து இல்லை.
ஓகே ஓகே. இப்போ நடிகர்களை பொறுத்த வரைக்குமே இப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கட்டும், இல்லை படங்கள்ல நடிக்கிறதா இருக்கட்டும், பல ப்ரெஷர்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு அதுலேருந்து வெளியில வர்றதுக்காக ஈவினிங் டைம்ல இல்லை இரவு நேரங்கள்ல போதைப் பொருள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சாப்பிட்றாங்க. அதுவே தொடர்றது தான் அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு.
அது என்ன ஆயிடுதுன்னா, தேவதாஸ் படத்தை ரொம்ப அருமையாக காட்டுவாங்க. தன்னுடைய காதலி நாகேஸ்வரராவ் நடிச்ச பழைய தேவதாஸ், அதில் அழகாக காட்டுவாங்க.
நாகேஸ்வர ராவ்
அதை அவர் ஜமீன்தார் வீட்டு பிள்ளை தேவதாஸ், பார்வதிங்கிறவள லவ் பண்ணுறாரு. வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணு. அவங்க அப்பாவுக்கு கோபம் வந்துடுது, அந்த வர்க்க பேதம். அவளை வந்து ஒரு இன்னொரு ஜமீன்தாருக்கு ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடறாரு. தான் மகனுக்கு பண்ணி வைக்கக்கூடாது. அதில் அவளை மறக்க முடியாமல் தடுமாறும் போது ஒரு தாசி வீட்டுக்கு போகிறாரு. அந்த தாசி வந்து அவளுக்கு தேவதாஸ் மேலே ஆசை இருக்குது. ஆனால் இவருடைய உண்மையான காதல் வந்து பார்வதி மேலே இருக்குதுங்கும் போது அவளை மறக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்கும்போது போதைப் பொருளை பழக்கி விட்றார். பிராந்தியோ விஸ்கியோ அதை குடிக்க பழக்க விட்றார். நல்லா குடிக்கிறார் ஃபர்ஸ்ட்டு. அதை அந்த சினிமாவில் அழகாக காட்டுவாங்க. குடிக்கிறார், அசந்து தூங்கிடுறார். தூங்கிட்டு நாள் அந்த போதை எந்திரிக்கிறார். எந்திரிச்சோன்னா போதை தெளிஞ்சிருது. தெளிஞ்ச உடனே என் பார்வதி எங்கேங்கிறார். எனக்கு பார்வதி உடனே கொடுங்கிறார். உடனே வேணா பண்ணுறா, மறுபடியும் ஊற்றி கொடுக்குறார். குடிக்கிறார், மறந்துடுறார், தூங்குறார். எந்திரிக்கும் போதெல்லாம் பார்வதி ஞாபகம் வருது. அதனுடைய விளைவு பார்வதி நினைவை மறக்கிறதுக்காக அவர் தொடர்ந்து குடிக்க ஆரம்பித்து அடிக்ட் ஆகிறார். அடிக்ட் ஆகிறது அப்படி தான். அந்த கவலையை மறக்கிறதுக்கு எந்திரிச்சா அந்த நினைவு வருது, உடனே குடிக்கிறோம். அப்படி தான் அதை விட்டு விலக முடியாது. அதுக்கப்புறம் அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. குடிபோதையில் வந்து இப்போ அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா நாங்களே சொல்லிவிட்டோம், அவருக்கு வந்து டெய்லி வந்து ஒரு 2 பேருக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. இல்லாட்டி இப்போ வந்து விட்ராவல் சின்ட்ரோம்னு வந்து கை காலெல்லாம் உதறலாம் ஆரம்பிச்சுக்கும். எதுவுமே அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் லேசாக குடிக்க கொடுத்துருங்கன்னு. அதுதான் ட்ரீட்மெண்ட். அவங்க
இப்ப சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பணம் அதிகம் வந்து புழங்குற ஒரு துறை. அந்த பணமே வந்து இந்த போதைப் பொருளை எடுக்கிறதுக்கு ஒரு ஆரம்ப காரணமா அமையுதா?
இன்னும் வாங்குறதுக்கு காசு வேணாமா? பணம் இருந்தால் தான் குடிக்க முடியும்.
அது அவ்வளோ காஸ்ட்லியான.
நல்ல பொருள் வேணும்னாக்கா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் பட்டு காஸ்ட்லியான இது போதைப் பொருள்லாம் அந்த பிராந்தி விஸ்கி எல்லாம் உங்களுக்கு அந்த தேவைப்படுற அந்த கிக்கு கொடுக்காது. நம்ம ஊர் சாராயம் கொடுக்குற கிக்கு வேறு எந்த இதுலேயுமே கிடையாது. அதே மாதிரி அப்போல்லாம் சார்மினார்னு ஒரு சிகரெட்,
சாராயம்னா கள்ளச்சாராயமா?
சாராயத்தை வந்து தப்பாக சட்டவிரோதமாக காய்ச்சினா தாங்க கள்ளச்சாராயம்.
ம்.
கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவிலாம் சாராயம் கிடைக்குது. அங்கே கள்ளச்சாராயம் கிடையாது. அது அரசாங்க அனுமதியோடு இருக்கிறது. அரசாங்க அனுமதி இல்லாமல் காய்ச்சினீங்கன்னா தான் கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயத்தில் இன்னும் என்னென்ன பண்ணுவாங்கன்னாக்கா எதை கண்டதெல்லாம் கலப்பாங்க. இப்போ பேட்டரியில் இருக்கிற அந்த ஜிங்க் பிளேட்டு அதெல்லாம் உள்ளே போடுவாங்க. போட்டால் இன்னும் கிக்கு வரும்.
அப்ப நம்ம ஊர் சாராயத்தினுடைய அந்த கிக்கே வேற.
அந்த சாராயத்தில் வர்ற கிக்கு வந்து உங்களுக்கு வந்து வேறு எந்த போதை ஆங்கில யூரோப்பியன் ட்ரிங்க்ஸில் கிடைக்காது. விஸ்கி, பிராந்தி, ஜின்னு, ரம்மு இதை இத்தனையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி குடித்தா கூட ஒரு அரை கப்பு சாராயத்தில் கொடுக்குற கிக்கு வராது. ஒரு பீடியில் வர்ற கிக்கு வந்து உங்களுக்கு சிகரெட்டில் வராது.
பீடியில.
சுருட்டில் வர்ற கிக்கு பீடியில் வராது.
அந்த மாதிரி பீடிகள் இருந்ததா?
இப்போ எல்லாம் நின்று போச்சு. இல்லை, யாரும் பீடி கம்பெனிலாம் மூடிட்டாங்க, சுருட்டு கம்பெனிலாம் மூடிட்டாங்க. யாரும் சிகரெட் குடிக்கிறத நிறுத்தி விட்டாங்க. அதை சிகரெட்டு குடிக்கிறத நீங்கள் நிறுத்துறதுக்கு நீங்கள் நடத்தின கேம்பெயின்னால தான் போதைப் பொருள் பழக்கம் வந்தது. ஆமாம், அதுக்கு பதிலாக இதுக்கு போயிட்டான், ஆல்டர்னேட்டிவ் இதுக்கு போயிட்டான்.
ஆல்டர்னேட்டிவ். சார், இப்போ ரஜினி சார் வந்து அந்த காலத்துல வந்து மது பழக்கம் அதிகமா இருந்ததுனால தான் எனக்கு கிட்னி டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்பட்டோம். கிட்னியை பாதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாதிக்கப்படுதா?
லிவரை தான் பாதிக்கும், கிட்னியை பாதிக்காது. அது அவருக்கு வந்தால் தான் என்னன்னு எனக்கு தெரியாது. கிட்னி போதைப் பொருள் எல்லாமே லிவரை தான் பாதிக்கும், ஈரல் தான் பாதிக்கும். சிறுநீரகத்தை பாதிக்கிறது ரொம்ப குறைச்சி. மொத்தமாக மொத்த உடம்பும் கெடும்போது சிறுநீரகமும் சேர்ந்து கெடும்.
அது ஏன் பிளட் டெஸ்ட் எடுத்தா எந்த போதைப் பொருளா இருந்தாலும் இது பண்ணா கண்டுபிடிச்சிடலாம்
ரத்தத்தில் அது தேவையில்லாத பொருள் க்ளீனாக தெரிஞ்சிடும். அது ஆவியாக வந்து நல்லா இதாகவே ஊதுனீங்கன்னாவே வெளியில் வந்துடும்.
சார்? அது எல்லா காலகட்டத்தில் இருந்த போதைப் பொருளுக்கும் அது பொருந்துமா? சாராயம்
எல்லா சாராயம் எல்லா போதை இதுக்கும் ஊதுனீங்கன்னா கண்டுபிடிச்சிடும்.
அந்த அளவுக்கு உண்டான மருத்துவம் வந்து அப்பையிலேருந்தே இருந்துகிட்டு இருந்திருக்கு.
வாயை ஊதுன்னா அந்த நாற்றம் அடிக்கும். அது கல் குடிச்சிங்கன்னா ஒரு வாடை அடிக்கும் பாருங்க, தெருவில் நிற்க முடியாது, அப்பேற்பட்ட. ஆனால் கல் மாதிரி ஒரு டேஸ்டான ட்ரிங்க்கை நீங்கள் குடிக்க முடியாது.
ஹெல்தியா?
அவ்வளோ அந்த டேஸ்ட்டு இப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. பக்கெட் பக்கெட்டாக குடிக்கலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குடித்து முடிச்சு முழுங்கின உடனே ஒரு நாத்தம் வரும் பாருங்க. 10 கருவாடு 10 செத்த எலி எல்லாம் ஒன்றா உள்ளே போன மாதிரி இருக்கும். அப்படி ஒரு நாத்தம் அடிக்கும்.
நீங்க குடிச்சிருக்கீங்களா?
நான் குடிக்காத கிடையாது. எல்லா இது போதைப் பொருள் எல்லாம் சகலமாக இருக்கும்.
ஓகே.
அதனால தான் அத்தாரிட்டேட்டிவாக சொல்கிறேன். குடிகாரன் பாய்ங்க யோக்கிய உனக்கு கிடைக்கல, நீ யோக்கியம், எனக்கு கிடைச்சது குடிச்சேன், அவ்வளோதான்.
இப்போ சினிமாவில் நடக்கக்கூடிய இந்த பார்ட்டி அப்படிங்கிற கலாச்சாரம் நம்ம மாநிலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
நம்ம மாநிலத்துக்கு லேட்டாக தான் வந்தது.
ஓ,
பம்பாய் இதில் எல்லாம் வங்காளத்தில் ஆந்திராவில எல்லாம் ஈவினிங் ஆச்சுன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பார்ட்டி நடக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல பார்ட்டி நடக்கும். அந்த பார்ட்டி கல்ச்சர் வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தது. அது வந்த நேரத்தில் சினிமா போயிடுச்சு.
இப்போ நம்ம இப்போ இருக்கக்கூடிய பார்ட்டிகள், தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பார்ட்டிகள், அதுவும் நள்ளிரவுக்கு நடக்கக்கூடிய பார்ட்டிகள் தான் போதைப் பொருள் வந்து அதிகம் புழங்குது அப்படிங்கிற.
இந்த பார்ட்டியாக இருந்தாலுங்க இப்போ சினிமான்னு இல்லை, யார் பெரிய இண்டஸ்ட்ரியல் மீட் நடக்குது, நைட்டு பார்ட்டினாவே டின்னர் ஃபாலோட் பை டின்னர்னு தான் போடுறாங்க. மீட்டிங் ஃபாலோட் பை டின்னர்னா டின்னருக்கு முன்னாடி வந்து welcome drink, அதை வச்சு முதல்ல லிக்கர் வச்சுட்டு தான் நம்ம சர்வே பண்ணுறோம். நீங்கள் லிக்கரை டேபிளில் குடிச்சிட்டு அப்புறம் வந்து பஃபேக்கு போகிறீங்க. அப்படி தான் எல்லா பார்ட்டி, ஸ்டார் ஹோட்டல் இதெல்லாம் வந்து இப்போ லிக்கர் இல்லாமல் இருக்காது.
இப்போ சினிமாவில் நீங்கள் போதைப் பொருள் அப்படிங்கிறது ரொம்ப சகஜம்.
சினிமான்னு இல்லைங்க, எல்லா ஒரு அடுத்தட்டு மக்கள், இது கொஞ்சம் மேல்தட்டு மக்களுடைய மீட்டிங் எதுவாக இருந்தாலும், சினிமா இண்டஸ்ட்ரி எதுவாக இருந்தாலும், அரசியல் கூட்டங்கள் எதுவாக, இப்போ ஒரு பெரிய ஒரு அரசியல் கட்சி இது வந்து மதுவிலக்கை கொண்டு வருவோம்னு அந்த அவங்க தலைவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கேட்டோம், உன் கட்சியில் இருக்க வந்து குடிக்கிறவனா இருந்தால் கட்சி விட்டு துரத்துவியான்னு கேட்டோம். இன்றைக்கி உள்ள அவங்க நடத்தலையாது. அரசாங்கம் மதுவிலக்கு கொண்டு வரணும்னு தான் பேசுவாங்க, தான் கட்சியில் இருக்கவங்க குடிச்சிட்டு போகலாங்கிறதா இன்றைக்கி உள்ள அந்த கட்சி பேசிக்கிட்டு இருக்கு.
ஏன் சார் இன்னைக்கு கவர்மெண்ட்ல இருக்க அந்த டாஸ்மார்க்கனுடைய அந்த மதுபானங்கள்லாம் ரொம்ப மோசமான குவாலிட்டியில இருக்கு?
போதைன்னு வரும்போதே நீங்கள் முதல் ரவுண்டு தாங்க நீங்கள் டேஸ்ட் பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் சாக்கடை தண்ணியை கொடுத்தா கூட குடிச்சு போடுவீங்க. பெரியார் மதுவிலக்கை பற்றி ஒரு கதை சொன்னார். மதுவை ஏன் தவிர்க்கணுங்கிறதுக்கு ஒருத்தனை வந்து தண்டனை கொடுத்தாங்க. என்ன தண்டனைன்னா, ஒரு சின்ன குழந்தை, ஒரு பருவமடையாத ஒரு பெண், ஒரு மது பாட்டில், இதில் ஏதாவது ஒரு குற்றத்தை நீ செய்யணும், சின்ன குழந்தைய கொல்லணும், இல்லாட்டி அந்த பெண்ணை கற்பழிக்கணும், இல்லாட்டி இந்த மதுவை குடிக்கணும், இதில் மூணில் எதை பண்ணுறேன்னு. இவன் இருக்கிறதுல ஆபத்து இல்லாதுன்னு சொல்லிட்டு மதுவை குடித்தான். ஃபுல் போதை ஏறிச்சு. அந்த பெண்ணை கெடுக்கிறதுக்கு போகிறான். அந்த குழந்தை வந்து குறுக்க வருது, குழந்தைய கொண்டுபிட்டு பெண்ணை கற்பழிச்சிடுறான். எது சாதாரண நினச்சி அதை குடிச்சின்னா இவ்வளவு நீ பண்ணிவிடுவ அப்படின்னு பெரியார் கதை சொன்ன கதை இது. மது விலக்கை கொண்டு வரதுக்கு சொன்ன கதை. இன்னொரு கேள்வி ஒன்று கேட்குறேன், இந்த மதுவிலக்கை பற்றி இவ்வளவு டீப்பாக பேசுகிற ஒரே மாநிலம் எது தெரியுமா? உலகத்திலேயே தமிழ்நாடு. கேரளாவுக்கு போங்க, ஆந்திராவுக்கு போங்க, திருத்தணி தாண்டின உடனே உங்களுக்கு பாட்டில் பாட்டிலாக விற்றுட்டு இருக்காங்க. அங்கே எவனும் வந்து மது விலக்கை பற்றி கடை மூடு இதே மூடுன்னு எவனும் பிரச்சாரம் பண்ணல. பாண்டிச்சேரியில் இது விழுப்புரத்தில் உட்காந்துருக்காங்க, பாண்டிச்சேரியில் போய் குடிக்கிறான், அங்கே வந்து மது கடையை மூடுன்னு எவனும் சொல்ல மாட்டேங்கிறான். இந்த ஒரு தமிழ்நாட்டில் தான். அது ஒரு வேடிக்கை என்னென்னா, தேக்கடிக்கு போனோம்னா தேக்கடி இப்படி இருக்குதுன்னா இந்த பாதி வரலும் கேரளா, இந்த பாதி வந்து தமிழ்நாடு. கேரளாவில் மது விலக்கு கிடையாது. அங்கே குடிச்சிட்டு உளுந்திங்கன்னு வச்சுங்க, பாதி உடம்பு தமிழ்நாட்டு பக்கம் உளுந்து பாதி உடம்பு அந்த பக்கம் இருந்தாக்கா எதை கைது பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி விவகாரமெல்லாம் இந்த இந்த ஒரு இந்த இந்த தமிழ்நாட்டில் தாங்கிறது. பெங்களூரில் போய் குடிக்கிறான், பாண்டிச்சேரியில் போய் குடிக்கிறான், நகரியில் போய் குடிக்கிறான்.
திருப்பதியில் குடிக்கிறான், திருவனந்தபுரத்தில் குடிக்கிறான், தமிழ்நாட்டில் வந்தோடனே குடிக்க வைத்தார்கள், குடிக்க வைத்தார்கள். யோகிய புரியல எனக்கு. இந்த ஒரு ஊரில் மாத்திரம் ஏன் அந்த விவகாரம் இவ்வளோ பெருசாக இஷ்யூ ஆகுது? எந்த ஊரில் யோகி ஆதித்யநாத் இருக்காரு? ஆசியாவுக்கு சப்ளை பண்ணுற மிகப்பெரிய மதுபான தொழிற்சாலை மோகன் மீகன் புருவரி அங்கே தான் இருக்குது. மோடி வந்து அகில இந்தியாவிலையும் இதை கொண்டு வரலையே, மதுவிலக்கு கொண்டு வரலையே. ஏன்னா மோகன் வந்து அந்த ஓனர் வந்து மிகப்பெரிய பிஜேபி லீடர், வைக்க முடியாது. இதெல்லாம் இங்கே இருக்கிற நம்ம உள்ளூர் லோக்கல் அந்த 3%காரருக்கு கிளப்பி விட்றது. இதை திமுக தான் குடிக்க வச்சதுன்னு கதை விடுவானுங்க. கலைஞர் திறந்தார், 71ல் திறந்தார், 74ல் மூடிட்டார். திரும்ப திறந்தது எம்ஜிஆர். டாஸ்மாக் கடையை திறந்தது ஜெயலலிதா. அதெல்லாம் வெளியே வராது.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.